ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இவருக்கு வந்து பந்தம் பாசம் அப்படிங்கிற எதுவுமே இல்லையுமே நாட்டம் இல்லையா, அதனாலேயே இவரை வந்து இயற்பகை நாயனார் அப்படின்னு சொன்னாங்களாம். இவர் வந்து சிவனடியார்களை பார்த்தா சிவபெருமானை பார்த்த மாதிரியே நினச்சிக்குவாராம். மலர்ந்த முகத்தோடு அவங்களுடைய பாதங்களெல்லாம் கழுவி அவங்களுக்கு அமுது செஞ்சு அவங்களுக்கு வேண்டிய எல்லாமே வந்து அவர் செய்வாராம். இவருடைய பக்தி வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நினச்சாராம். அதாவது எது மேலேயுமே பற்றில்லாத ஒரு மனிதன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறதுக்கு இவர் வந்து ஒரு உதாரணமாக சிவபெருமான் வந்து இவரை சோதிக்கிறதுக்காக இவங்க வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அந்த சிவனடியாரை பார்த்தது இவருக்கு சிவபெருமானையே பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே அவருடைய பாதங்கள் எல்லாம் கழுவி அவருக்கு அமுது படைக்கிறாரு. அமுது படைக்கும் போது நீங்கள் தான் யார் எந்த சிவனடியார் வந்து கேட்டாலும் எதுவுமே இல்லங்காமல் கொடுப்பீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து இயற்பகை நாயனார் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் சுவாமி, நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்ட வாட்டி நீ இல்லைன்னு சொல்ல மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அதுக்கப்புறமேட்டு இயற்பகை நாயனாரையும் பார்க்குறாரு, அவருடைய மனைவியும் பார்க்குறாரு. சரி, உன்னுடைய மனைவியை என் கூட அனுப்பி வைய அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அவர் கேட்ட உடனே இவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா. மலர்ந்த முகத்தோட நல்ல வேளை என்கிட்ட இருந்த பொருளை கேட்டிங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து அவருடைய மனைவியை வந்து அந்த சிவனடியார் கூட அவர் அனுப்பி வச்சாராம். அப்புறமேட்டும் சிவனடியார் வந்து கம்முன்னு இல்லை, நான் உன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு போனால் உன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாமே வந்து என்னை அடிக்கிறதுக்கு வந்துடுவாங்க, அதனால் இந்த ஊர் எல்லையை தாண்டுற வரைக்கும் நீ தான் எங்களுக்கு காவலுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இயற்பகையார் வந்து என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, இந்த பணியை நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருவிய வாளோட அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாதுகாப்பாக ஊர் எல்லை வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்காக போகிறாரு. அப்போ அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து கட்டண மனைவியவே இப்படி வந்து சிவனடியார் கூட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சண்டைக்கு வராங்க. நம்ம குலத்தோட பேரையே நீ கெடுத்துட்ட அப்படிங்கிறாங்க. எதிர்க்க வந்த எல்லாரையுமே அவர் அடித்து போட்டுட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஊர் எல்லையில் கொண்டுட்டு போய் விட்டுட்டு இவர் சந்தோஷமாக திரும்பி வராரு. கொஞ்சம் கூட திரும்பி பார்க்கவே இல்லை. என்னடா தன்னுடைய மனைவியை வந்து ஒரு சிவனடியார் கூட அனுப்புகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எந்த விதமான உணர்ச்சியும் இல்லை. அப்புறமேட்டு அவர் வந்து இயற்பகையார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற சவுண்டு கேட்குது. கேட்ட உடனே அவர் திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அந்த அம்மா மட்டும்தான் நிற்கிறாங்க. சிவபெருமான் உமாதேவியரோட காட்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து முக்தியும் கொடுக்குறாரு. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த காலத்தில் சிவனடியாரை பார்த்தாவே சிவபெருமானை பார்த்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உணர்வு வந்து தன்னையவே மறந்துடுறாங்க. சிவனடியார்களும் அவ்வளோ பக்தியாக இருந்திருக்காங்க. சரி, இதே மாதிரி இன்னொரு அம்மாவை பற்றி நாளைக்கு பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இவங்கெல்லாம் பார்த்ததுமே வந்து உடனே மனைவி கையை வெட்டிடுறாங்க, மனைவியவே கூட அனுப்பிடுறாங்க, இவ்வளோ இதெல்லாம் செய்கிறாங்களே, அப்படி அந்த சிவனடியார்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு ரகசியமான ஒரு பதில் வந்து கடைசியாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதையும் கேளுங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் எங்கேயாவது ஒரு விதத்தில் இதெல்லாம் வந்து பயன்படும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதைகளை வந்து ரொம்ப விரிவாக சொல்லலை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தான் குழந்தைக்கு கதை சொல்கிற மாதிரி தானே சொல்ல தெரியும். அதனால் வந்து இதில் வந்து பெண்கள் வந்து எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரோட கதையுமே வந்து இதில் சொல்லியிருக்கு. இதில் ஏதாவது பிழைகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நாமளும் இவங்கள மாதிரி எப்போவுமே பக்தி நெறியோடயே இருக்கணும் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.